பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாள் பிணை தன் பாழ்வனை நல்லூரரு துறையுள் அத்தா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. காரூர் புனல் எய்தி கரை கள்ளி திரை கையாள் பாரூர் புகழ் எய்தி திகழ் பன்மாமணி உந்தி சீரூர் பிணை தன் பாழ்வனை நல்லூரரு துறையுள் ஆரூரன் பெருமார்காள் அல்லேன் எனலாமே. ஆரூரன் எம் பெருமார்க்கு ஆள் அல்லேன் எனலாமே. ஏ திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுனலதா பேசுகிறேன். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இன்றைக்கி என்ன நாளுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி சுந்தரமூர்த்தி நாயனாருடைய குரு பூஜை தினம். அந்த நாளில் நம்ம அனைவரும் சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து இந்த உலகத்திற்கு எதற்காக அத அவதரித்தார், அங்கே மேலே என்னவா இருந்தார், அப்புறம் இங்கே கீழே வந்து அந்த நொடித்தான் மலை அந்த அஞ்சை களம்லேருந்து அவர் புறப்பட்ட புறப்பட்டு மீண்டும் கையிலைக்கு சென்ற, அதான் கையிலை முதல் கையிலை வரை அவரோட வாழ்க்கையில் நடந்த அனைத்து நிகழ்வுகளும் என்னால் முடிந்த அளவு ஒரு நிழல் பதிவோடு வந்து இதில் வரும் பதிவிட்டிருக்கிறேன். இதில் வந்து இதோட பின்னணியில் வந்து ரொம்ப அற்புதமாக நமக்கு திருமுறை இசைச்செல்வர் சிவத்திரு கே எஸ் மகாதேவன் ஓதுவாமூர்த்திகள் திருக்கழுக்குன்றம் அவர் வந்து ரொம்ப அற்புதமாக நமக்கு இந்த பாடல், அதாவது தானனை முன்படைத்தான் பாடல், அவரோட முக்தி பதிகம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து பெரிய புராணத்தில் சேக்கிழார் எப்படி அதை குறிப்பிட்டிருக்கார் அப்படிங்கிற அந்த பெரிய புராணத்தில் ஆரம்பித்து தானனை முன்படைத்தான் பதிகம் முழுவதும் வந்து நம்ம பார்க்கவிருக்கிறோம். நாளைக்கு வந்து அவிநாசி திருத்தலத்தில் ரொம்ப அற்புதமாக தமிழகத்தின் தலைச்சிறந்த ஓதுவாமூர்த்திகள் மூலம் சுந்தரர் முற்றோதல் வந்து நட நடைபெறவிருக்கிறது. நாளைக்கு வந்து நம்ம அந்த பதிவும் வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அனைவரும் இந்த உங்கள் வீட்டு குழந்தைங்க இருந்தாங்கன்னா தயவு செய்து இதை போட்டு காமிங்க. சுந்தரரோட வாழ்க்கையில் நடந்த நிறைய முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் அந்த புகைப்படத்தோட ஒரு சிலது அந்த ஊரோடவும் இருக்கும். இது வந்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்ம இதெல்லாம் கொண்டு செல்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் அப்படின்ட்டு தான் நான் என்னோடய பதிவுகள் ஒவ்வொன்றும் அப்படி தான் பதிவு செய்கிறேன். அனைவரும் இந்த நல்ல நாளில் பார்த்தும் கேட்டும் இறையின் அருளை பெறலாம். இதில் வந்து அஞ்சைக்களம் அந்த கோவிலும் நீங்கள் பார்க்கலாம். கோவிலும் அங்கே ரெண்டு பேரும் அலங்காரம் பண்ணி வச்சதும் அந்த யானையில் வந்து அங்கே அஞ்சை களத்தில் ஊர்வலம் போகிற அந்த நிகழ்வும் பார்க்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா.
திருநொடித்தான்மலை கைலாயம் சுவாமி திரு பரமசிவன் திருவடி போற்றி. தேவி திரு பார்வதி அம்மை திருவடி போற்றி. திருச்சிற்றம்பலம். தத யானை மேல் கொண்டு செல்கின்ற பொழுதினில் யானை மேல் செல்கின்ற பொழுதினில் இமையவர் குழாம் என்னும் தானை முன் செல்ல தான் என்னை முன் படைத்தான் என்னும் தமிழ் மாலை ஏ தான் என்னை முன்படைத்தான் என்னும் தமிழ் மாலை மான வன் தொண்டர் பாடி முன் அணைந்தனர் மதி நதி பொதி வேணித்தேன் அலம்பு தன் கொன்றையார் திருமலை தென்திசை திருவாயில் ஹரின தான் என்னை முன் படைத்தாயான் அதறிந்து தன் பொன்னடிக்கேயே. தான் என்னை முன் படைத்தாயான் அதறிந்து தன் பொன்னடிக்கேயே. நான் என்ன பாடலந்தோ நான் என்ன பாடலந்தோ நாயினேனையும் பொருட்படுத்து. நான் என்ன பாடலந்தோ நாயினேனையும் பொருட்படுத்து. வான் என்னை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து. வான் என்னை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து.
ஊனுயிர் வேறு செய்தான், ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. நொடித்தான் மலை உத்தமனே, நொடித்தான் மலை உத்தமனே. ஆனை உரித்த பகை அடியேனொடு மீளக்கொளோ ஊனை உயிர் வெருட்டி ஒள்ளியானை நினைந்து இருந்தேன். வானை மதித்து அமரரு வலம் செய்து என்னை ஏற வைக்க யானை அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. மந்திரம் ஒன்றறியேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்து அடியேன் சுந்தர வேடங்களால் துரிசே செய்யும் தொண்டன் என்னை அந்தரமால் விசும்பில் அழகு ஆனை அருள் புரிந்தது உன் தரமோ நெஞ்சமே, உன் தரமோ நெஞ்சமே நொடித்தான் மலை உத்தமனே. வாழ்வை உகந்த நெஞ்சே மடவார் தங்கள் வல்வினைப்பட்டு ஆழ முகந்த என்னை அது மாற்றி அமரரெல்லாம் சூழ அருள் புரிந்து தொண்டனேன் பரம் அல்லதொரு வேழம் அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. மண்ணுலகில் பிறந்து நம்மை வாழ்த்தும் வழியடியார், மண்ணுலகில் பிறந்து நம்மை வாழ்த்தும் வழியடியார், நம்மை வாழ்த்தும் வழி அடியார். பொன்னுலகம் பெறுதல் தொண்டனேன் இன்று கண்டொழிந்தே. பொன்னுலகம் பெறுதல் தொண்டனேன் இன்று கண்டொழிந்தே. விண்ணுலகத்தவர்கள் விரும்ப வெள்ளையானையின் மேல் விண்ணுலகத்தவர்கள் விரும்ப வெள்ளையானையின் மேல் என்னுடல் காட்டுவித்தான் என்னுடல் காட்டுவித்தான் நொடித்தான் மலை உத்தமனே நொடித்தான் மலை உத்தமனே நொடித்தான் மலை உத்தமனே. அஞ்சினை ஒன்றி நின்று அலர்கொண்டு அடிசேர்வரியா வஞ்சனை என் மனமே வைகி வானநன் நாடர் முன்னே துஞ்சுதல் மாற்றுவித்து தொண்டனேன் பரம் அல்லதொரு வெண் சின ஆணை தந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. நிலைகட விண்ணதிர நிலம் எங்கும் அதிர்ந்து அசைய மலை இடை யானை ஏறி வழியே வருவேன் எதிரே அலை கடலால் அரையன் அலறு கொண்டு முன் வந்து இறஞ்ச உளையனையாத வண்ணம் நொடித்தான் மலை உத்தமனே. அறவொளி ஆகமங்கள் அறிவாரறி தோத்திரங்கள் விரவிய வேத ஒளி வேத ஒளி விண்ணெல்லாம் வந்து எதிர்ந்து இசைப்ப வரமளிவாணன் வந்து வழி தந்து எனக்கு ஏறுவதோர் சிரமளி யானை தந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. ந இந்திரன் மால் பிரமன் இந்திரன் மால் பிரமன் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்து எதிர்கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்தது மந்திரமாமுனிவர் இவன் ஆர் என எம்பெருமான் மந்திரமாமுனிவர் இவன் ஆர் என எம்பெருமான் நம் தமர் ஊரன் என்றார். மந்திரமாமுனிவர் இவன் ஆர் என எம்பெருமான் நம் தமர் ஊரன் என்றான் நொடித்தான் மலை உத்தமனே.
ஊழிதோரூழி முற்றும் உயர் பொன்னொடித்தான் மலையை சூழிசையின் கரும்பின் சுவை நாவல ஊரன் சொன்ன ஏழிசையின் தமிழால் இசைந்தேத்திய பத்தினையும் ஏழிசையின் தமிழால் இசைந்தேத்திய பத்தினையும் இசைந்தேத்திய பத்தினையும் ஆழி கடலறைய ஆழி கடலறைய அஞ்சையப்பர்க்கு அறிவிப்பதே. ஆழி கடலறையா அஞ்சையப்பர்க்கு அறிவிப்பதே. அஞ்சையப்பர்க்கு அறிவிப்பதே. அஞ்சையப்பர்க்கு அறிவிப்பதே. சென்று கண்ணுதல் திருமுன்பு தாழ்ந்து விழுந்து எழுந்து சேனிடை விட்ட கன்று கோவினைக் கண்டு அணைந்தது என காதலின் விரைந்து எய்தி நின்று போற்றிய தனிப்பெரும் தொண்டரை நேரிழை வலபாகத்து ஒன்றும் மேனியார் நேரிழை வலபாகத்து ஒன்றும் மேனியார் ஊரனே வந்து அணை என்றனர் உலகு உய்ய. திருச்சிற்றம்பலம்.